அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ப்ரான்ஸ் தொக்கு செய்ய போகிறோம். ஒரு பேன் அடுப்பில் வச்சு சூடானதை எண்ணெய் சேர்த்து நறுக்கி வச்சிருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்குறேன். இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து, பிறகு 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் மிளகு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு சூடானது எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டு நல்லா வதக்குங்க. பிறகு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய், ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்து 2 தக்காளி பழம் நறுக்கியது சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. இப்போ மஞ்சள் தூள், காரத்திற்கேற்ப மிளகாய் தூள், மல்லித்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருக்க விழுதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. பிறகு கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க எறாவை இதோடு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உப்பளவு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எறா வெந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நமக்கு இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.